ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மீண்டுமாய் நம் கண்களை குறித்து நாம் வசனத்தை தியானிக்கலாம். இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம். மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே. ஆம் தேவஜனமே, அகந்தையான பார்வை நமக்கு பாவமாய் இருக்கிறது. மனமேட்டிமையான பார்வை நமக்கு பாவமாய் இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. மேட்டிமையான பார்வை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. கர்த்தர் அருவருக்கிற காரியங்களிலே இதுவும் ஒன்றாக இருக்கிறது. பெருமையுள்ள பார்வை, மேட்டிமையான பார்வை, என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்லி சிலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். அந்த பார்வையிலே மற்றவர்களை அற்பமாய் பார்க்கிறது. பரிசேயன் அப்படித்தான் ஆயக்காரனை பார்த்தான். மேட்டிமையாய் நினைத்து கொண்டு என்னை போல் இவனில்லை என்று சொல்லி மேட்டிமையாய் நினைத்தான். கர்த்தர் அவன் ஜெபத்தை அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, மேட்டிமையான பார்வை நமக்கு பாவத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நாம் பாவிகளாய் மாறிவிடுகிறோம். மேட்டிமையான பார்வையை இந்த உபவாச நாட்களிலே எடுத்து போடுங்கள். உங்களுக்கு ஒரு கர்த்தர் அழகான குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு நல்லதொரு வேலையை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு இருக்க ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார், வியாதி இல்லாத சுகவாழ்வை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு நன்றி செலுத்துங்கள். இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவர்கள் மீது அவர்களை பார்த்து அற்பமான பார்வைகளை பார்க்காதிருங்கள். எனக்கு எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி, என் கணவர் அப்படி, என் மனைவி இப்படி, என் பிள்ளைகள் இப்படி என்று சொல்லி பெருமையான பேச்சு நம்மிடத்துல விளங்காதபடிக்கு முதலாவது இதை எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறதான ஒரு பார்வை, மற்றவர்களை அற்பமாய் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை நம்மிடத்துல இருக்கக்கூடாது தேவ ஜனமே. இன்னைக்கு அநேக இதோ வாழ்க்கையிலே பிறர் அன்பு குறைந்து போகிறதற்கு, மற்றவர்களை நேசிக்காமல் போகிறதற்கு என்ன காரியம் தெரியுமா? பார்வைதான். மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிற பொழுது அந்த பார்வையானது அவர்களை கொல்லுகிறதா இருக்கிறது. யாரையும் இந்த உலகத்திலே அற்பமாய் நினைக்காதிருங்கள். ஏன் தெரியுமா? தள்ளப்பட்ட கல்தான் வீட்டின் மூளைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்டிருக்கிறவர்களை தான் கர்த்தர் மூளைக்கல்லாக மாற்றுவார். எனவே தேவ ஜனமே, உங்கள் பார்வை பரிசுத்தமாகட்டும். அற்பமான பார்வையை பிறரை பார்க்காதிருங்கள். தேவன் நம்மை பார்த்தால் நம்முடைய நிலைமை என்னவென்று யோசித்து பாருங்கள். மேட்டிமையான பார்வை இதோ நமக்கு பாவத்தை கொடுக்கிறதா இருக்கிறபடினாலே இந்த உபவாச நாட்களிலே மேட்டிமையை எடுத்து போட்டு, இதோ கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி என்று சொல்லி கர்த்தரை உயர்த்துங்கள். நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்கள் பார்வை ஆண்டவரே, உங்களுடைய பார்வை எங்கள் மீது பட்டதால் தான் சுவாமி அப்பா பாவிகளும் துரோகிகளுமாயிருந்த நாங்கள் நீதிமான்களாய் இருக்கிறோம் ராஜா. நாங்கள் மற்றவர்களை அப்படி பார்க்காதபடிக்கு அப்பா அப்பா மற்றவர்கள் ஆண்டவரே தரித்திரத்தோடும் பிரச்சனையோடும் போராட்டத்தோடும் சூழ்நிலைகளோடும் இருக்கும் பொழுது அற்பமாய் நாங்கள் அவர்களை பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அவர்கள் மீது தயையுள்ள கண்களை வைத்து நாங்கள் தயையுள்ள பார்வை பார்க்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நினைத்து நாங்கள் அப்பா அவர்களை நேசிக்கத்தக்க பார்வையை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.